இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது என்ன அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்குறீங்களா? தயிர் வச்சு நம்ம சொரக்காய் இருந்ததுன்னா அதை வச்சு பண்ணுற ஒரு சிம்பிளான ரெசிபி தான். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களே இதே மாதிரி தயிரும் சொரக்காய் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவே பண்ணி முடிச்சிடலாம். ଆଜି ଆମ ବାଇଗଣ ଭର୍ତ୍ତା କରିବା ନା ସେମିତି ଲାଉ ଭର୍ତ୍ତା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ରହିବ, ଦହି ରଖିକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ସିମ୍ପଲରେ କରିପାରିବ। ଲାଉ ନା ବେଶୀ ଫ୍ରେଶ୍ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ସେଇଟା ଉପର ଚୋପା କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଫ୍ରେଶ୍ ଅଛି ନା ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ ପିସ୍ରେ ପତଳା ପତଳା କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ଟିକେ, ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଆଉ ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। சுரக்காய் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால மேலே சீவாமையே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு, வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் புளிச்சதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஃப்ரெஷ் தயிரும் நல்லாயிருக்கும். சாப்பாடு இப்போ எதுவுமே செய்யறதுக்கு இல்லைன்னும் போது இது செஞ்சிட்டிங்களானாவே சாப்பாடு அவ்வளோ ருசியாக இருக்கும், டேஸ்டியாக. சுரக்காய் வந்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியிருக்கோம்ல, அது கூட மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தவாவில் வந்துட்டு அப்போயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். தயிர் கூட சேர்த்து இது சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. ஒரே மாதிரி சொரக்காய் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒரு 4 பீஸ் இருந்தால் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ଆଉ ଲାଉରେ ନା ଟିକେ ଲୁଣ, ହଳଦୀ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ବାଇଗଣ କେମିତି ଫ୍ରାଏ କରିବା ନା ସେମ୍ ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ପିଆଜ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇନ୍ କେସ୍ ଗୁରୁବାର କରିବା ଲୋକ ପିଆଜ ଆଭଏଡ୍ କରିପାରିବ। இது வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம வெங்காயம் சேர்த்து பண்ணுவோம். இன்கேஸ் வெங்காயம் இல்லாமல் என்னைக்காவது ஃபாஸ்டிங் இருக்கும்போது பண்ணோன்னா வெங்காயம் சேர்க்காமையும் நான் பண்ணுற ஸ்டெப்பில் இதை பண்ணிடலாம். இது எண்ணெயில் போட்டு வறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஊற வைக்கவெல்லாம் வேணாம். நான் கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப எண்ணெயில் போட்டு ஒரு கிறிஸ்பியாக வறுக்கவே வேணாம். லைட்டாக ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுட்டு வேக வச்சோம்னாவே போதும், நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். ସୋରିଷ ତେଲରେ ପକେଇକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପିଆଜ ୟୁଜ୍ କରିକି ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ କରିପାରିବ। ଟିକେ କଭର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବେଶୀ ସଫ୍ଟ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏ ଫ୍ରାଇ ହେଇଯିବ। ଲାଉ ବେଶୀ ଫ୍ରେଶ୍ ଅଛି ନା ସେଇଟା ପାଇଁ ଉପରେ ସ୍କିନ୍ କାଟୁନାହାନ୍ତି। ଇନ୍ କେସ୍ ଟିକେ ମୋଟା ଟାଇପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଉପରେ ସ୍କିନ୍ କାଢ଼ିକି ଏମିତି ରାଉଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। சொரக்காய் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால நான் மேலே தோல் எடுக்கல. நீங்கள் இன்கேஸ் வந்துட்டு அது கொஞ்சம் திக்காக இருக்க நகத்தில் நம்ம கிள்ளி பார்த்தோம்னா கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் தோல் எடுத்துட்டு இதே மாதிரி எண்ணெய் ஊற்றி நிறைய ஃப்ரை பண்ண வேணாம். கொஞ்சமாகவே ரெண்டு பக்கமும் வச்சுட்டு மூடி வச்சுட்டு நம்ம வேக வச்சோம்னாவே சீக்கிரமாக வெந்துடும். ஒரு சைடு வெந்துட்டோன்னே இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம்.
இந்த ஃப்ரையிங் பேன்லேயே தான் நம்ம வந்துட்டு மசாலாவும் போட்டு பண்ண போகிறோம். மசாலானா ஜாஸ்தியாக எதுவுமே இல்லை. கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். அது கூட வந்துட்டு சின்ன வெங்காயம், மிளகாத்தூள், எந்த மிளகாத்தூள் வேணுமானாலும் நம்ம யூஸ் பண்ணுறோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் போடணும், அவ்வளோதான். ரொம்ப சூப்பராகவே ஆகிடும். இது நீங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். தயிர் சாப்பாடு நார்மலாக செஞ்சு சாப்பிட்றத விட இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். கவர் କରିକି ରଖିକି ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ଦହି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବ ତ ଠିକ୍ ରହିବ। ଦହି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ୟାସ୍ ଅନ୍ କରିକି ସେଇ ଟାଇମ୍ରେ ଆମେ ଦହି ପକେଇକି ମିକ୍ସ ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। தயிர் போடும்போது எப்போவுமே கேஸ் வந்துட்டு நீங்கள் ஹையில் இல்லை வச்சுட்டு போட்டிங்கன்னா தயிர் வந்து சீக்கிரமாக திரிஞ்சிடும். அதனால் நான் இந்த மசாலாலாம் மிக்ஸ் பண்ண உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ண போகிறேன். தயிர் போடுறீங்கன்னாவே குழம்பு வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அது நார்மல் ஹை ஹீட் இல்லாமல் இருக்கும்போது நீங்கள் தயிர் யூஸ் பண்ணீங்கன்னா திரிஞ்சு போகாது. ஒரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க தயிர் போட்டோடனே அப்படி குழம்பு திரிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்துச்சு பாருங்கள். எடுத்துட்டு இந்த ஃப்ரைங் பேன்லேயே நம்ம வந்துட்டு மசாலாலாம் போடலாம். மசாலானா எதுவுமே இல்லை, சின்ன வெங்காயம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் ஜீரகம், தனியா பவுட்ரு யூஸ் பண்ண போகிறேன், அவ்வளோதான். ମୁଁ ଲାଉର ଫୁଲ୍ ବି ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ଖାଲି 3-4 ସେ ଟେଷ୍ଟ ପାଇଁ ପିସ୍ ନା ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ସବୁ ବଡ଼ ବାଇଗଣ ପକେଇକି ଦହି ବାଇଗଣ କରୁଛୁ ନା, ସେଇଟା ଟିକେ ଡିଫରେଣ୍ଟରେ କରିବା ପାଇଁ ଆମ ଲାଉ ବାଇଗଣ ଦହି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଦିଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ସିଝିଗଲା ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ல କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ସେମ୍ ବେଶୀ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ସୋରିଷ ପକେଇବ, ଟିକେ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଆମ ଛୋଟ ପିଆଜ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତା ପାଇଲେ ଛୋଟ ପିଆଜ ପକେଇବା ପାଇଲେ ନା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ, ଧନିଆ ଜିରା ନା ଆମ ମୁଁ ଘରେ ରେଡ଼ି କରିକି ରଖିଛୁ ନା, ସେ ମସଲା ଟିକେ ମିକ୍ସ କରିକି ପିଆଜ ଟିକେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିଦେବ। ତାପରେ ଦହି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଅଲରେଡ଼ି ଲାଉ ଭଲ ସିଝିକି ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ଆଉଥରେ ଦହିରେ ପକେଇକି ବେଶୀ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க, அந்த தயிரில் மேலே வர்ற மாதிரி. நம்ம ஃப்ரை பண்ணதில் இருந்த எண்ணெயிலேயே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டிருக்கேன். நான் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் நம்ம கொஞ்சமாகவே போட்டோம்னாவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ஜீரக பவுட்ரு, தனியா பவுட்ரு வந்துட்டு ஆல்ரெடி நான் வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை ஒரு ஸ்பூன் போடுறேன். இன்கேஸ் உங்ககிட்ட இல்லைன்னா ஜீரக பவுட்ரு தனியாகவும் தனியா பவுட்ரு தனியாகவும் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு உடனே வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ண வேணாம், அது பாதி இந்த வெள்ளையாகவே இருந்தாவே போதும். கேஸ் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தயிரும் அது கூட வந்துட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க சுரக்காவும் வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். தயிர் சூடாக இருக்கும்போது மிக்ஸ் பண்ண போகிறதே இல்லை. ஜீரக பவுட்ரெல்லாம் போட்டாச்சு. ரொம்ப நேரம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கெல்லாம் எல்லா பவுடரும் மிக்ஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஒரு 2 மினிட்ஸ்லேயே அதோட ஸ்மெல் வந்து போயிடும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தயிரை மிக்ஸ் பண்ணிடலாம். ଟିକେ ଇଙ୍ଗ ପକିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଟାଇମ୍ ମିର୍ଚି ସେ ମସଲା ସବୁ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ବି ସେ ପାଉଡ଼ର କଞ୍ଚା ସ୍ମେଲ୍ ଛାଡ଼ିବ ନା, ସେତିକି ଆମେ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବନ୍ଦ କରିକି ଦହି ମିକ୍ସ କରିବା, ତାପରେ ଲାଉ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଦହି ନା ମୁଁ କରେକ୍ଟ ଟିକେ ଖଟା ରହିବ, ଦହି ରହିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। பெருங்காயம் போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். தயிர் வந்து கொஞ்சம் புளிச்சிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம மோர் குழம்பு பண்ணுற மாதிரி நிறைய அரைச்சி ஊற்றி பண்ணவே வேணாம். இருக்கிற அந்த ஒரு பாக்கெட் தயிர் இந்த அளவுக்கு அழகாக பண்ணிடலாம். தயிர் போட்டாச்சு. போட்டுட்டு அது கூட வந்துட்டு ஒரு பிஞ்ச் வந்து பிளாக் சால்ட் போடுங்க. அது கூடவே ஒரே ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து சுகர் போடுங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ரெண்டும் சேர்ந்து வந்ததால். இந்த ரெசிபி வந்து என்னோட ஃப்ரெண்ட் வந்து விஜயலட்சுமின்னு இருக்காங்க, ரைட்டர், என் கூட ஜிம்மில் வந்துட்டு இருந்தாங்க சென்னையில். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி நான் செஞ்சு கொடுத்தது, தொய் பைகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மெத்தட் தான் இன்னைக்கு வந்து நம்ம சொரக்காய் போட்டு பண்ணியிருக்கோம். சிம்பிளானது. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் பிளாக் சால்ட் சுகர் போடுறேன். அதுக்கப்புறமா வந்து பிளாக் சால்ட்டு கொஞ்சம் போடுங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சொரக்காவை ஆல்ரெடி நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, இது கூட ஆட் பண்ணோம். அவ்வளோதான், செம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான டிஷ் ரெடி ஆகிடும். ଟିକେ ବ୍ଲାକ୍ ସାଲ୍ଟ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ସୁଗର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଢ଼ିଆ ରେଡ଼ି ହେଇଗଲା। ଏଇଟା ଆମ ଗ୍ୟାସ୍ ବନ୍ଦ କରିକି ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗ୍ୟାସ୍ ଅନ୍ କରିକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ତେଲ କମ୍ ପକେଇଛୁ ନା, ସେଇଟା ପାଇଁ ତେଲରେ ବେଶୀ ଉପରେ ଆସିବା ଟାଇପ୍ର ବି ରହିବ ନାହିଁ। ଲାଉ ବି ଭଲ ସିଝିଗଲା। ଆଉ ଥରେ ଆମ ସିଝେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଦହିରେ ପକେଇକି କେତେ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସବୁ ଲାଉ ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ବଢ଼ିଆ ଟିକେ କଡ଼ି ପତା ନାଇଁ ତ ଧନିଆ ପତା ଉପରେ ପକେଇକି ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଏତେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଦହି ବାଇଗଣ କେତେ ଟେଷ୍ଟ ଅଛି ସେଇଠୁ କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଏଇଟା ଆସିବ। କ'ଣ ପାଇଁ ଆମ ପିଆଜ ମିକ୍ସ କରୁଛି ସେଇଟା ପାଇଁ। ତରକାରୀ ଏଇଟା ଜାଣି ରଖିକି ବଢ଼ିଆ ଗୋଟେ ଜିନିଷ, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। Thank you.